ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரித்வார் கங்கை நதிக்கரையில் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் அன்னதான சேவையில் 18-5-2025 இன்று சென்னையை சேர்ந்த நமது அன்பரான கே சுப்பிரமணி எஸ் மாலினி தம்பதியினர் இன்று அன்னதானம் வழங்கியுள்ளார். K Subramani, S Malini, S Diyasri, S Nithijan குடும்பத்தார் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவற்றோருக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கரையில் உள்ள சாது சன்னியாசிகள் வாழ்த்து. यजमानस्य सह कुटुम्ब सह परिवारस्य मेष वीर्य विजय आयुल आरोग्य ऐश्वर्य अभिवृद्धिय सर्वयोषिकृति प्राप्तं सर्वरिष्ट निवारण पूर्व सकलोक मनकार्भ सिद्ध्यार्थे व्यापारस्थाने भवतलागं सह धर्मம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்புருஷம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
ஆனை முகத்தானை அருள் தரும் வல்லானை தானை தலைவனை நினை மனமே. ஆனை முகத்தானை அருள் தரும் வல்லானை தானை தலைவனை நினை மனமே. ஓரானை பேரானை, ஓரானை பேரானை, சீரானை நீ தொழுதினமே. ஆனை முகத்தானை அருள் தரும் வல்லானை தானை தலைவனை நினை மனமே. அந்தத்தானை அகரத்தானை தந்தமுடைந்தானை வந்தத்தானை பாசத்தானை பாசாங்குசத்தானை. அந்தத்தானை அகரத்தானை தந்தமுடைந்தானை வந்தத்தானை பாசத்தானை பாசாங்குசத்தானை. அழகிய பாரதம் படைத்தானை ஆணவ சூரனை வதைத்தானை. ஐங்கரனை கரத்தானை ஆனவனை அருள் தரும் ஞான சூரியனை ஓரானை பேரானை ஓரானை பேரானை சீரானை நீ தொழுதினமே. ஆனை முகத்தானை அருள் தரும் வல்லானை தானை தலைவனை நினை மனமே. வீரத்தானை ஞானத்தானை வெற்றி வேழத்தானை நாதத்தானை வேதத்தானை ஆதி தாளத்தானை வீரத்தானை ஞானத்தானை வெற்றி வேழத்தானை நாதத்தானை வேதத்தானை ஆதி தாளத்தானை குளக்கரை ஓரத்தில் அமர்ந்தானை குருவென ஔவைக்கு அமைந்தானை வினையறுத்தானை விநாயகனை புவியரசாளும் பூமகனை.